வணக்கம் அன்புள்ளங்களே, உங்களுக்கு எங்கள் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் இந்த காணொளியில் பொங்கல் திருநாள் சிறப்பை பற்றி பார்ப்போம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் தமிழன் ஒரு விஷயத்தை உணர்ந்தான். வாழ்க்கை நீடிக்க வேண்டும் என்றால் முதலில் நன்றி சொல்ல தெரிந்திருக்க வேண்டும். அந்த உணர்வில்தான் ஒரு வரலாறு பிறந்தது. அதன் பெயர் பொங்கல். பொங்கல் ஒரு நாள் உருவான பண்டிகை அல்ல. விவசாயம் தொடங்கிய அந்த நொடியில் மண்ணோடு மனிதன் உறவு கட்டிய அந்த காலத்தில் மெதுவாக உருவான ஒரு மரபு. அந்த நாளில் பண்டிகை என்று ஒன்றில்லை, உணர்வுதான் இருந்தது. மண்ணை தொடும்போது மனிதன் ஒரு விஷயம் புரிந்து கொண்டான்: இந்த உறவு நீடிக்க வேண்டும். அந்த உறவின் பெயர்தான் பொங்கல். பொங்கல் என்பது ஒரு கொண்டாட்டம் அல்ல. விவசாயம் தொடங்கிய நாளில் மனிதன் இயற்கையோடு சமநிலை பேசத் தொடங்கிய ஒரு வாழ்க்கை முறையின் தொடக்கம். பொங்கல் ஒரு நாளின் பண்டிகை அல்ல, ஆயிரம் ஆண்டுகளின் மரபு. அந்த காலத்தில் பணம் இல்லை, பதவி இல்லை. ஆனால் ஒன்று இருந்தது, இயற்கை இருந்தது. அதனால்தான் வாழ்க்கை இருந்தது. இயற்கையை இழந்தால் எல்லாமே இழந்து விடுவோம். அதனால்தான் அதை மதித்தான் தமிழன். சூரியன் இல்லாமல் ஒரு விதையும் முளைக்கவில்லை. அதனால்தான் தமிழன் முதலில் சூரியனுக்கு நன்றி சொன்னான். அதுதான் சூரிய பொங்கல். அவன் கண்களில் சூரியன் ஒரு கடவுள் அல்ல, ஒரு உயிர் கொடுக்கும் சக்தி. அதனால்தான் அவன் முதலில் நன்றி சொன்னது சூரியனுக்கே. சூரிய ஒளி இல்லை என்றால் ஒளிச்சேர்க்கை இல்லை, ஒளிச்சேர்க்கை இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர் இல்லை. அதனால்தான் வாழ்க்கையின் தொடக்கத்திற்கு தமிழன் நன்றி சொன்னான். பால் பொங்கும்போது அவன் ஒரு விஷயம் நினைத்தான்: வாழ்க்கை குறையாமல் நிறைய வேண்டும். அதுதான் பொங்கல். பொங்கல் என்பது அதிகம் வேண்டுவதல்ல, குறை இல்லாமல் வாழ ஆசைப்படுவது. அந்த எண்ணத்தின் சின்னம்தான் பால் பொங்குதல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். நன்றி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.